வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமலிங்க அடிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ராமலிங்க அடிகள் என்று சொல்லக்கூடிய வள்ளலாரை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஊர் மருதூர். ராமையா பிள்ளை, சின்னம்மாள் இவருடைய பெற்றோர்கள். கிபி 1823லேருந்து 1874 வரைக்கும் இவருடைய காலம். இறையருள் பெற்ற திருக்குழந்தை என்று சொல்லப்படுறாரு. இவரின் வழிபடு கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன். வழிபடு குரு யாருன்னா திருஞான சம்பந்தர். இவருடைய வழிபடு நூல் திருவாசகம். இவரது பாடல்களை 6 திருமுறைகளாக பிரித்தனர். முறை என்றால் நூல். இவருடைய உரைநடை நூல்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். இவர் பதிப்பித்த நூல்கள் ஒளிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதகம், சின்மய தீபிகை. இவர் நிறுவிய நிறுவனங்கள் சன்மார்க்க சங்கம், சத்திய தர்மசாலை, சத்திய ஞான சபை, சக்தி வளாகம். இவர் சைவராக பிறந்தும் திருமறையும் போற்றிருக்காரு. இவரது ஆன்மீக நெறி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மநேய ஒருமைப்பாடு என்று போற்றப்படுகிறது. இவர் தமிழ் இலக்கியத்துள் மிகப்பெரிய ஆசிரிய விருத்தம் பாடியவர். 192 சீர்கள் ஆசிரிய விருத்தம். தமிழ் இலக்கியத்துள்ளே அடி எண்ணிக்கையில் பெரிய ஆசிரியப்பா பாடியவரும் இவர்தான். 1596 அடிகள் கொண்ட ஆசிரியப்பா. தொல்காப்பியர் ஆசிரியப்பாவின் பேரெல்லை 1000 அடி என்கிறார். இவருக்கு திரு அருட்பிரகாச வள்ளலார் என்று பெயரிட்டவர். இவர் பாடலை தொகுத்தவர். இவர் பாடல்களுக்கு திருவருட்பா என்று பெயரிட்டவர். இவர் பாடல்களை 6 திருமுறைகளாக வகுத்தவர். இவர் பாடல்களை முதன் முதலாக பதிப்பித்தவர் எல்லாமே தொழுவூர் வேலாயுத முதலியார். இவர் பாட்டை மருட்பா என்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுக நாவலர். நன்றி.